அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன், இன்றைய பஞ்சாங்கம், இன்றைய விரதாதி விசேஷங்கள், இன்றைய சுபமுகூர்த்த நேரங்கள், சுபஹோரைகள், பூஜைக்கு முன்பு சொல்ல வேண்டிய சங்கல்பம், பஞ்சாங்க சங்கல்பம் அனைத்தையும் இந்த பதிவினுடைய இறுதியில் தந்துள்ளேன். எனவே அனைவருமே இந்த பதிவை தவறாமல் கேட்டு பயனடையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி இன்றைய தின விரதாதி விசேஷங்கள் மற்றும் சிறப்புகள். இன்று october மாதம் இருபத்தி எட்டாம் தேதி aipassi பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் சஷ்டி திதி காலை எட்டு மணி வரை, அதன் பிறகு சப்தமி திதி. இன்று மூல நட்சத்திரம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. எனவே இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையும் அந்த மூல நட்சத்திரமும் இருக்கக்கூடிய அந்த நேரம் சித்த யோகமாக அமைகிறது. எனவே இன்றைய தினம் அந்த மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை எல்லா நல்ல காரியங்களையும் செய்வதற்கு நல்ல நாள். மேலும் இன்றைய தினம் வாஸ்து பூஜை என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். இன்றைய தினம் வாஸ்து இரண்டு நாழிகை காலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் காலை எட்டு மணி வரை வாஸ்து பூஜை செய்வதற்கான உகந்த நேரமாக இன்றைய தினம் உள்ளது. இன்றைய தினம் மேலும் சேனை முதய முதலியாருடைய அவதார திருநட்சத்திரம். எனவே பெருமாள் ஆலயங்களில் முதலில் சேனை முதலியார், அதாவது விஸ்வக்சேனர் என்று ஒரு தனியாக சன்னதி ஒன்று இருக்கும். முதலில் விஸ்வக்சேனரை வழிபாடு செய்து அவருக்கு உண்டான ஆராதனைகளை எல்லாம் செய்துவிட்டு அதன் பிறகு பெருமாள் வழிபாடு செய்யும் போது அனைத்து விதமான தோஷங்கள் என்பது நீங்கும். இன்று வாஸ்து பூஜை, அதாவது வருடத்தில் எட்டு நாட்கள் மட்டுமே வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல் என்பது உள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் அந்த காலை நேரத்துல நீங்கள் உங்களுடைய பூமி சம்பந்தமான, அதாவது பூமி பூஜை செய்வதற்கு, வீடு சம்பந்தமான கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு இன்றைய தினம் இந்த வாஸ்து நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு அந்த வீட்டு பணிகள் என்பது மிக சிறப்பாக நடந்தேறி நல்ல மகிழ்ச்சியாக அந்த வீட்டில நீங்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது உண்டாகும். இனி இன்றைய கிரக நிலவரம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் சூரியன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இனி இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் மிக சிறப்பாக நடந்தேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையற்ற வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய தனஸ்தானாதிபதி நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல அதாவது விரயங்களை சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்கள் பேச்சுல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்திலாக இருந்தாலும் சரி அல்லது பணியிடங்களாக இருந்தாலும் சரி, நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தர தருவதாக அமையும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய புதிய முயற்சிகள், பயணங்களை மேற்கொள்வதற்கு சிறப்பான நேரமாக இந்த நாள் அமைகிறது. பகல் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து விடுகிறார். அந்த பாக்கியஸ்தானத்துல மூன்றாம் இடத்தில் உள்ள அந்த குருவினுடைய பார்வையும் இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள், புதிய முயற்சிகள்ல நல்ல வெற்றியை தருவதாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற்று பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய பணியிடங்கள்ல நீங்கள் சற்று கவனமாகவும் நிதான போக்கையும் கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி சுகஸ்தானாதிபதி நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் சற்று அமைதியான போக்கையும் நிதான போக்கையும் கடைபிடிக்கவே கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். அரசு பணியில இருப்பவர்கள் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் செயலாற்றக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதனால் அந்த நேரத்திற்குள்ளாக காலை முதல் அந்த மாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்குள்ளாக உங்களுடைய முக்கியமான வேலைகள், பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாள்ல உங்களுக்கு உடலில் இருந்த சோர்வுகள், மனக்கவலைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷமாகவும் உற்சாகத்துடனும் உங்களுடைய பணியிடங்கள்ல செ- செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய குடும்பத்துல இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாகவும் பயணங்களினால் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானாதிபதி இன்றைய தினம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம். அதன் பிறகு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்துல சஞ்சாரம். எனவே எதிரிகள், எதிர்ப்புகள் விஷயங்கள்ல நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சாரம் செய்தாலும் குருவினுடைய பார்வை பார்வை பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள்ல உங்களுக்கு நல்ல அதாவது முன்னேற்றம், நீங்கள் இதுவரை எடுத்து வந்த முயற்சிகள்ல தடைப்பட்டிருந்த காரியங்கள்ல நல்ல முன்னேற்றம், நன்மைகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாளாகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. தொழில் வியாபாரம் சம்பந்தமான புதிய பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உடன் பணியாற்றுபவர்களிடம் நீங்கள் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்கள் ராசியிலேயே கேது சஞ்சாரம் மற்றும் ஏழில் ராகுவினுடைய சஞ்சாரம். அதை எப்பொழுதும் நீங்கள் நினைவில் கொண்டு இந்த காலகட்டத்துல நீங்கள் உங்களுடைய முன்கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்து நிதானத்துடன் உங்களுடைய பணியிடங்களில் செயலாற்றும் போது உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு என்பது உங்களுக்கு வெகுவாக கிடைக்கும். நிதானத்துடன் செயல்பட்டால், அதாவது உங்களுடைய ராசிநாதனும் நீச்சம் அடைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் அதில் பொறுமை, நிதானம் என்பது மிக மிக அவசியம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறப்பான, உங்களுடைய மனதில் இதுவரை இருந்து வந்த அந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உறவினர் வழியாக ஒரு நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்கள் குடும்பத்துல இருப்பவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழக்கூடிய நாளாகவும், உடன் பணியாற்றுபவர்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல மாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சஞ்சாரம். அதன் பிறகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குருவினுடைய பார்வையும் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து மகிழக்கூடிய நாளாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு மிக சிறப்பான நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. குழந்தைகள் வழியாக நல்ல சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய நாளாகவும், குழந்தைகள் கல்வியில் சிறப்பாக முன்னேற்றமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் உங்களுடைய வேலை சம்பந்தமான ஒரு நல்ல செய்திகள் வரக்கூடிய நாளாகும். புதிய வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை, வேலை மாற்றங்கள், பணியிடங்கள்ல பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. சந்திர பகவான் இன்றைய தினம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலும், அதன் பின்னர் உங்களுடைய சுகஸ்தானத்திலும் சஞ்சாரம். அந்த சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் மீது குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த இந்த நாள்ல உங்களுடைய குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும், குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய தொழில் வியாபாரம் சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக வெளியூர் வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல உங்களுடைய மனக்கவலைகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய பேச்சு விஷயத்தில் மட்டும் பேச்சில் மிக மிக கவனமாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். கோபத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம். மேலும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சூரியன் மற்றும் புதனுடைய சஞ்சாரம் இருக்கக்கூடிய இந்த நாள்ல அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஆஹ் சற்று அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய தனஸ்தானத்தில் உள்ள சந்திர பகவான் இன்றைய தினம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல உங்களுடைய தனஸ்தானாதிபதியினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல வெற்றியும் நன்மையும் என்பது உண்டாகும். மேலும் இந்த நாள்ல உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். அந்த செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். மேலும் இந்த நாள்ல உங்களுடன் இருப்பவர்களிடம் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு மேலும் நன்மைகளை தருவதாக அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய பணியிடங்கள்ல உங்களுக்கு கூடுதல் பணிகள் வரக்கூடிய நாளாகவும் பொறுப்புகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. எனவே இந்த நாள்ல நீங்கள் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் நீங்கள் பணியாற்றும் போது உங்களுடைய உயர் அதிகாரிகளினுடைய மதிப்பு மற்றும் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல உங்களுடைய லாபஸ்தானத்துல, அதாவது பதினோராம் இடத்துல சூரிய பகவான் மற்றும் புதன், சூரிய பகவான் நீச்சத்துல இருக்கக்கூடிய இந்த நாள்ல அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஆலோசனை பெற்று நீங்கள் செயல்படும் போது அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை உண்டாகும். குறிப்பாக அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று நீங்கள் நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். சிலருக்கு இந்த நாள்ல இடமாற்றம், வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் அமையும். தொழில் வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள் மேற் மேற்கொள்ள வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பயணங்கள்ல நீங்கள் சற்று மிகுந்த எச்சரிக்கையுடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது மிக மிக அவசியம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்கள் சற்று கவனத்துடனும் இருக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல உங்களுடைய குடும்பத்தார்களுடைய தேவையை பூர்த்தி செய்து மகிழக்கூடிய மிக ச சிறப்பான நல்ல நாளாகவும் உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள்ல நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. சந்திர பகவான் இன்றைய தினம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம். குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய தொழில் வியாபாரங்கள்ல நல்ல முன்னேற்றம், லாபம் என்பது உண்டாகும். இதுவரை இருந்து வந்த தடைகள், எதிர்ப்புகள் எல்லாம் விலகி உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் சாதகமான உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம், மேலும் குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய நாளாகும். நிலம், வீடு, சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல லாபங்கள் வரக்கூடிய ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல உங்களுடைய தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மேலும் இன்றைய தினம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை உங்களுடைய விரயஸ்தானத்துல சந்திர பகவானுடைய சஞ்சாரம், குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல விரயங்கள், அதாவது வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். அந்த விரயங்களை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. மேலும் உங்களுடைய ஏழாம் ஸ்தான அதிபதி இன்றைய தினம் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய நாளாகும். மேலும் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவானும் நீச்சத்துல இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வாழ்க்கை துணையிடம் எந்தவித தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையும் தவிர்க்க வேண்டும். மேலும் உங்களுடைய சப்தமாதிபதி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் சற்று நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாகவும், குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவும், உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாகவும், இதுவரை இருந்து வந்த அந்த பிரச்சனைகள், மன குழப்பங்கள், மன சங்கடங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெற்று உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த நாள்ல சந்திர பகவானும் லாபஸ்தானத்துல மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு சஞ்சாரம். எனவே இந்த நாள்ல உங்க குடும்பத்துல மிக சந்தோஷமாக நல்ல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாகும். உங்களுடைய பணியிடங்கள்ல இதுவரை இருந்து வந்த அந்த தொழில் போட்டிகள் அதெல்லாம் நீங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. தொழில் வியாபாரம் சம்பந்தமாக முக்கிய முடி முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாள் நல்ல நாளாகவும், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு மிக சிறப்பான நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. குழந்தைகள் வழியாக நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இனி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு ஆண்டு, தட்சிணாயன புண்ணிய காலம், சரத் ருது, aipassi மாதம் பதினோராம் நாள், october இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய பட்சம் சுக்லபக்ஷம், திதி சப்தமி, நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம், யோகம் சுகர்ம யோகம், கரணம் கரசை கரணம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. இன்றைய தினம் சூரியோதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இன்றைய தினம் ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை. குளிகை நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அதன் பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை. இன்றைய ஸ்ராத்த திதி சுக்லபக்ஷ சப்தமி. இனி இன்றைய சுபமுகூர்த்த நேரம். இன்றைய பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் வரை. இன்றைய அமிர்த காலம் காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை. இன்றைய அபிஜித் முகூர்த்த நேரம் காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை. இனி இன்றைய சுபஹோரை காலை எட்டு மணி முதல் காலை பதினோரு மணி வரை, நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. சங்கல்பம் மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரியே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே. Panchangam விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சரத்ருது துலாமாசே சுக்லபக்ஷே சப்தம்யாம் சுபதிதோ வாசரக பௌமவாசர யுக்தாயாம் பூர்வஷாடா நட்சத்திர யுக்தாயாம் சுகர்ம யோக யுக்தாயாம் கரஸ்யகரண யுக்தாயாம் ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சப்தம்யாம் சுபதிதோ. அன்பு நேயர்களே, பஞ்சாங்கத்தை தினமும் வீட்டில் வாசிப்பது அல்லது ஒலிக்க செய்து கேட்பதால் மிக சிறப்பான அற்புதமான நல்ல பலன்கள் எல்லாம் உண்டாகும். வீட்டில் நல்ல சுபத்துவம் என்பது உண்டாகும். நல்ல மங்களம், செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். எனவே இந்த பஞ்சாங்கத்தை தினமும் வாசித்து அல்லது இந்த பதிவை ஒலிக்க செய்து கேட்பது என்பது உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அனைவருமே இந்த பதிவையும் தினமும் இந்த பஞ்சாங்க குறிப்புகளையும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.